வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு திட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ எதுக்கு தான் திட்டுறாங்கன்னு பாருங்களேன்.
இல்லை, இதை இப்படி போட்டிருக்கியே, இது பட்டன் ஆஃப்ல தான் இருக்கு.
ம்.
ஆஃபாக இருந்தாதான் அந்த அது லீக்கா சரியா போகும்ல, ஆன் பண்ணாதான் லீக்காக போகும் அப்படின்லாம் கிடையாது.
ம்.
இதை நீ ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலும் இந்த கரண்ட் இது வந்து அதில் டச் ஆகுதுல, அப்போ கர அதில் இருக்கிற அந்த லிக்விட் எல்லாம் அப்படியே லீக் ஆகி லாஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
இதை ஏன் அதை கழட்டி கீழே வைக்கிறதுல உனக்கு எத்தனை நிமிஷம் ஆக போகுது?
ம். நாங்கள் அப்படியே நைட்டே திருப்பி ஆன் பண்ணிப்போம்.
நாளைக்கு காலை நைட்டுக்கு போடும்போது அப்படியே ஆன் பண்ணுவேன். அது வரைக்கும் அந்த பகல் மு ஆ அதனால தான் உனக்கு முப்பது நாளைக்கு வருது, பதினஞ்சு நாளைக்கு தான் வரும்.
ஆ, திருப்பி அங்கேயே ஆஃப் பண்ணிவிடுவோம், திருப்பி அங்கேயே ஆன் பண்ணிவிடுவோம்.
அதை எடுத்து கீழே வச்சா என் புருஷனோட காசை சேமிச்சு சேமிக்கிறதுக்கு இப்படி தான் செய்யணும்.
இல்லை, இது இத்தனோண்டில் சேமித்து என்னம்மா பண்ண போகிறேன்?
இனிமேலாம் இதெல்லாம் பழக்கத்தை விட்டுரு.
அதுக்குன்னு ஒரு அளவு.
இதை தான் சிறு துளி தாம்மா பெருவெள்ளம், இதில் தான் ஆரம்பிக்கணும் இப்படி.
அம்மா, இது ஆஃப் பண்ணாது ஒரு பெரிய குத்தம்னு சொல்லிட்டு நீங்கள்.
ஆமாம், ஆஃப் பண்ண நீ ஆஃப் பண்ணி பாரு எவ்வளோ நாள் எவ்வளோ வருதுன்னு. இனிமேல் அடுத்து நீ குட் நைட்டை போட்டு பாரு, எவ்வளோ நாளுக்கு எவ்வளோ நாள் நம்ம வச்சிருக்கோன்னு பாரு.
ம்.
வச்சு ஒரு நாளைக்கு போடு, வச்சாத ஒரு நாளைக்கு போட்டு பாரு, எவ்வளோ லிக்விட் ஆகுதுன்னு பாரு.
சரி, சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் நான் அதை ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆ அப்படி சொல்லு.